ஆர்வத்தை சரியான முறையில் நிர்வகிங்க. இது நான் தனி தலைப்பாகவும் பேசினேன் கடந்த வாரங்களில். ஆர்வத்தை, உங்களுடைய வணக்க வழிபாடுகளை வந்து ஆர்வத்தை முழுமையாக சரியான முறையில் என்ன செய்யுங்க, நிர்வகிங்க. உங்களால் இந்த Ramadan இல் எத்தனையோ அமல்கள் இருக்கு, Ramadan இல் எத்தனையோ அமல்கள் இருக்கு. சிலருக்கு தான தர்மங்கள் மிக இலகுவாக அல்லாஹ் தஆலா கொடுத்திருப்பான். செய்யறதுக்குரிய ஆசையை, இன்ட்ரெஸ்ட்டை, குடும்பங்களை சேர்ந்து நடக்கிறது, உறவுகளை சேர்ந்து நடக்கிறது, இரத்த உறவுகளை சேர்ந்து நடக்கிறது, ஏழைகளுக்கு உதவி செய்கிறது அல்லாஹ் மத்பூ அவர் ஜிபில்லத்தன், அதாவது இயற்கையாகவே அவருக்கு என்ன செய்யும், செய்யலுமான ஒரு சக்தி அவருக்கு என்ன செய்யும், இருக்கும். இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார், ஒரு மனிதனுக்கு ஒரு விஷயம் லேசாக்கப்பட்டிருந்தால் வேறு அமல்கள் பொதுவாக குர்ஆன் சுன்னா அடிப்படையில் சிறப்பானதாக இருந்தாலும் இவர் விடயத்தில் இதுதான் சிறப்பானது என்றார். எப்படி ஒரு அமல் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் அதான் சிறப்பானது, ஜிஹாது சிறப்பானது, அறிவை பரத்துவர் என்னது சிறப்பானது. ஆனால் ஒருத்தருக்கு தர்மம் செய்கிறது லேசாக்கப்பட்டீங்க, இயற்கையான ஒரு பழக்கமாக்கப்பட்டீங்க, அவரால் கஷ்டமே படுறார் இல்லைண்டா, அந்த அமல்கள் சிறந்ததாக இருந்தாலும் இவருக்கு இதுதான் என்னது சிறந்தது. அல்லாஹ் தஆலா அவருக்கு லேசாக்கிக்கிறான் தானே, அதுல அவர் குறைவிடுவது மற்ற அமல்கள்ல குறைவிடுவது போல அல்ல குற்றம், இதுல அவருக்கு நிறைய குற்றம் உண்டு. என்ன காரணம்? லேசா அவருக்கு என்ன செய்யலாம், செய்யலாம். அல்லாஹ் லேசுபடுத்தி இருக்கிறான். அல்லாஹ் தஆலா லேசுபடுத்தி இருக்கக்கூடிய ஒரு வணக்கம் அது அவருக்கு. அப்படி இருக்கிற நேரத்தில் அவர் லேசானதை விட்டுட்டு கஷ்டமானத்துல போராடுறது நன்மை, ஆனா லேசானதை விடாம இந்த விஷயத்தை கவனம். சிலருக்கு என்ன செய்வாங்கன்னா, அதாவது தொழுகிறது, உது எடுக்கிறது, இவைகள் மிக ஒரு பழக்கமா லேசா வச்சிருப்பாங்க. சிலர் ஒரு உதுவை இஷா வரைக்கும் வச்சுக்கலாமான்னு ட்ரை பண்ணுவாங்க, இமாம்கள் மாதிரி அல்ல, சோம்பல் தனத்தில். சரியா? இமாம்கள் அதை வச்சுக்கின்றது காரணம் வணக்கம், வழிபாடு, இபாதத்து, குர்ஆன் ஓதல். அப்படி நம்ம வந்து சோம்பல் அப்படி ஒரே அப்படி வச்சுட்டு இருப்பாங்க. அது வந்து அவருக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், அனுமதி அவருக்கு. ஆனா சிலருக்கு அடிக்கடி உதுவு எடுக்கணும்னு ஆசை இருக்கும், சுன்னத்து தொழுவுன்னு நிறைய என்ன செய்யும், ஆசை இருக்கும். அல்லாஹ் அதை அவருக்கு லேசாக்கி வச்சிருப்பான். அப்படி லேசாக்கி வச்சிருந்தா மற்ற அமல்கள் சிறப்பான அமல்களாக இருந்தாலும் இவர் விஷயத்துல இவருக்கு என்ன இது மிகவும் சிறப்பானது. அதான் இமாம் மாலிக் பின் அனஸும் ஃபுதைல் இப்னு இயாதுக்கும் இடையில நடந்த அந்த டிஸ்கஷன். ஃபுதைல் இப்னு இயாது ஆபிதுல் ஹரம், ஹரம்ல வந்து நிறைய வணங்கக்கூடிய ஒரு மனிதர், நிறைய இபாதத்துக்களில் ஈடுபடக்கூடிய ஒரு மனிதர். அந்த மனிதர் இமாம் மாலிக் பின் அனஸுக்கு எழுதுறாரு. என்ன எழுதுறாருண்டா, நீங்க வந்து என்ன செய்யுங்க, வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுங்க, தொடர்ந்து ஹதீஸ்களை பரத்துறதுலேயே என்ன செய்ய வேண்டாம், ஈடுபட வேண்டாம், கொஞ்சம் வணக்க வழிபாடு. இப்போ வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுங்கன்னா மாலிக் பின் அனஸ் யாரு? இமாம் மாலிக் பின் அனஸ் வந்து Ramadan வந்தால் ஹதீது படிப்பிக்கிறதையே விட்டுருவார். Ramadan இல் ஹதீஸ்களை மக்களுக்கு படிப்பிக்கிறதே அதை முழுசா விட்டுட்டு வணக்க வழிபாட்டில் என்ன செஞ்சிருவார், இறங்கிடுவார், குர்ஆனோட தொடர்பாகிடுவார். காரணம் முழுமையான இபாதத்தில் என்ன செய்யணும், ஈடுபடணும் இருக்காங்க. மற்ற நாட்களில் எல்லா வணக்கங்களையும் செய்யக்கூடியவர், ஆனால் முழுமையாக வாழ்க்கையை என்ன செய்யலை, வணக்கத்துக்கு ஒதுக்கலை. இப்போ ஃபுதைல் இப்னு இயாத் இப்படி எழுதின உடனே மாலிக் பின் அனஸ் பதில் எழுதினாரு, நீங்கள் இருப்பது உங்களுக்கு சிறப்பானது, நான் இருப்பது எனக்கு என்ன சிறப்பானது. நீங்க இருக்கிறதை விட நான் ஒன்றும் குறைவாகவும் இல்லை, நான் இருப்பதை விட நீங்கள் ஒன்றும் என்ன குறைவாகவும் இல்லை. உங்களுக்கு அதை அல்லாஹ் லேசாக்கிக்கிறான், அதில் நீங்க ஈடுபடுங்க. எனக்கு அல்லாஹ் இதை என்ன செஞ்சுக்கிறான், லேசாக்கிக்க, நான் இதில் ஈடுபடுறேன். இந்த ஃபிக்ஹ் நம்மகிட்ட என்ன செய்யணும், இருக்கணும். Ramadan ல பாருங்க, நீங்க போராட வேண்டிய அமல்களை ரெண்டாவதா வைங்க. உங்களுக்கு லேசான அமல்கள் இருக்குதே அதுல நிறைய செய்யுங்க. அதை என்ன செய்யுங்க, அதுல குறைய செய்வது நீங்க ரெண்டாம் தரமா கஷ்டப்படுற அமல்ல குறைய செய்யற மாதிரி இல்லை. இதுல உங்களுக்கு பிழை, இதுல வந்து நிறைய உங்களுக்கு என்ன அதாவது குற்றங்கள் உண்டு. ஏன்னா அல்லாஹ் தஆலா லேசாக்கிக்கிற விஷயம். இமாம் இப்னு ஹஸ்ம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சம்பந்தமா ஒரு மபஹதை என்ன செய்றாரு, சொல்றாரு. இந்த லேசாக்கப்பட்ட அமல், ஒருவருக்கு ஒரு விஷயம் லேசாக்கப்பட்டிருந்தால் அவர் அதில் என்ன செய்யட்டும், மிக முக்கியமான கவனத்தை என்ன செய்யட்டும், எடுக்கட்டும். அப்ப நம்ம என்ன அந்த லேசாக்கப்பட்ட அமல்ல கூட சிலருக்கு மன்னிக்கிறது, விட்டு கொடுக்கிறது, போட்டி போடாம இருக்கிறது, பெரும் பேராசைப்படாம இருக்கிறது லேசாக்கி அல்லாஹ் தஆலா. அவங்களுக்கு அப்படி ஒரு பிரச்சனையே என்ன செய்யாது, இருக்காது. மற்றவனுக்கு ஒரு இடத்துல வந்து தலைவராக தெரிவு செய்யாட்டி அவனுக்கு உயிர் போற நிலைமையில இருப்பான். இன்னும் சிலருக்கு ஏண்டா தெரிவு செஞ்சாங்கன்னு வேதனையில இருப்பான். இவனுக்கு அல்லாஹ் இதை லேசாக்கிக்கிறான். நீ அந்த பழக்கத்தை நிறைய அதிகரிச்சுக்கோ, அந்த பழக்கத்தை நிறைய அதிகரித்துக்கொள். இது மிக பிரதானமான ஒரு அம்சம். இது மிக பிரதானமான ஒரு அம்சம். நீங்க Ramadan ல அமல் செய்கிற சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு எது லேசுன்னு பாருங்க, உங்களுக்கு எது லேசுன்னு பாருங்க. அந்த அடிப்படையில் குர்ஆன் ஓதலிலும் தான் நீங்க குர்ஆன் ஓதுற டைம்ல உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டு லாஸ்ட் ஓதி வரக்கூடிய தர்த்தீப் லேசாக இருந்தா அப்படி ஓதுங்க, அதான் தர்த்தீப், அதான் முறை. ஆனா உங்களுக்கு முக்தாரா சில சுவர்களை சூறாக்களை தேர்ந்தெடுத்து ஓதி விட்டு மற்றவைகளை இறுதியாக ஓதுற சிறப்பாக இருந்தால் அப்படி என்ன செய்ய, அதை ஓதுங்க. எப்படியோ முழு குர்ஆனை ஓதுகின்றதுல இதில் கவனம் எடுங்க. ஆனால் இது முதல் விஷயம், இந்த அமல்களை நிர்வகிக்கிறதுல. இன்னொரு விஷயம் என்னன்னா, அதாவது அமல்களை நிர்வகிக்கிற போராட்டத்தில் ஆர்வத்தை நிர்வகிங்க, பகிராதீர்கள். ஆர்வத்தை நிர்வகிங்க, பகிராது. உதாரணமா உங்களுக்கு காலையில் ஒரு ஆர்வம் ஒன்று வருது, 2 ஜுசு ஓதுவோண்டு, 2 ஜுசு ஓதுவோண்டு ஆர்வம் ஒன்று வருது, ஓதுங்க. முதல்ல என்ன செய்யுங்க, அந்த 2 ஜுசு ஓதுங்க. ஆனால் 2 ஜுசு ஓதுற டைமில் பேராசைப்படாதீங்க. என்ன, 2 ஜுசு ஓதுற டைம்லயே குர்ஆன் எங்கே முடியுதுன்னு பார்க்குறது சரிங்களா? அதாவது இப்படியே போனோம்னா நம்ம ஒரு இன்றைக்கே என்ன செஞ்சிடலாம், இன்ஷா அல்லாஹ் குர்ஆன்ட அந்த இமாம்கள்ட்ட பட்டியலை நம்மளும் சேர்ந்துடலாம். ஹத்மா என்ன, ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆனை முடிச்ச லிஸ்ட்டில் சேர்ந்துடலாம். அப்படி போகாமல் பேர் ஆர்வம் வருதா, 2 ஜுசு நம்ம என்ன செய்வோம், ஓதுவோம். இப்போ இந்த ஆர்வத்தை இன்ன லிக்குல்லி அமலின் சிர்ரத்தன், ஒவ்வொரு அமலுக்கும் ஒரு பேரார்வம் ஒன்று இருக்கு. வலி குல்லி சிர்ரத்தின் ஃபத்ரத்தன், ஒவ்வொரு பேரார்வத்துக்கும் ஒரு சோர்வு உண்டு. இப்படி 2 நாள் ஓதிக்கிட்டு இருப்பீங்க, 3வது நாள் சைத்தான் வருவான். ஒரு நாளில் ஒரு ஜூஸு ஓதுறேன்னு தான் நீ முடிவெடுத்த. சைத்தாண்ட அட்வைஸ் எல்லாம் இப்படி தான் தப்சீராக தான் இருக்கும், சரியா? ஒரு நாளைக்கு என்ன 1 ஓதுனா முடிவெடுத்த, 2 ஓதிக்கிறேன். இன்றைக்கு எத்தனை நோம்பு? 3 நோம்பு 6 ஜூஸு ஓதிக்கிறேன். இன்னும் 3 ஃப்ரீ ஆகிக்கணும். என்ன, இன்னொரு 3 நோம்புக்கு அதை உனக்கு கொடுக்கலாம் அப்படின்றக்குள்ள உங்களுக்கு என்ன செய்யும், நீங்கள் நினைக்கிறீங்க அது ஆர்வம் உண்டு, ஆனால் அது சோர்வு. அது என்ன அப்படி வரும். ஈவினிங் ஆகக்குள்ள அவன் போட்ட விதை விருட்சமாகும்.
அவன் போட்ட விதை என்ன செய்யும்? அது நல்ல சப்ஜெக்ட் ஒன்று தான். அது நம்ம ஓதி வச்சுக்கிறது நல்லது. என்ன ஓதி வச்சுக்கிறது நல்லது. 8ஆம் நாளும் 9 7ஆம் நாள் 8ஆம் நாள் 9ஆம் நாள் குர்ஆன் ஓதுறதை விட்டுருவா. இந்த போகுது தானே எல்லாம். போனால் இவருக்கு திருப்பி பிடிக்க இயலாத. அதை ரெண்டுல நின்றவர் ஒன்றையும் பிடிக்க இயலாம என்ன செய்வார்? நிற்பார். ஒன்னையும் பிடிக்க இயலாம நிற்பார். இப்போ அவரோட மனசு சைத்தான் என்ன சொல்லுவான்டா, நீ ஒரு நாளில் 2 ஜுசு ஓதினவன், உனக்கு இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை, ஒரு 5 நாளை விடு, ஒரு 5 நாளை விடு, 6வது நாள் 2 ரெண்டா எடுத்துரு எல்லாத்தையும், 6வது நாளில் ரிவர்ஸில் எடுத்துடுற 2 ரெண்டா. சைத்தான் தானே அவன் பல என்னது மில்லியன் ஆண்டுகளாக வாழ்ந்துட்டு இருக்கிறவன், சரியா? அவனுக்கு வந்து இது ஒரு விஷயமே அல்ல. அப்போது நீங்கள் ஒரு 15 20 போகிற டைமில் உங்களே விட்டுருவான். இப்போ கைட்லைன் வராது. அதான் நீங்கள் முடிஞ்சுக்கிட்டீங்களே, உங்களுக்கு திருப்பி அதை பிடிக்கவே இல்லாமல் இருக்கும். அப்போ தான் அந்த ஒற்றைப்படை இரவுகள் ஞாபகம் வாரதும் விளங்கிட்டா. 23 27 ஹதீஸில் நிறைய வலியுறுத்தப்பட்டது ஞாபகம் வாரதும், அப்புறம் 27 பகல் ஞாபகம் வாரதும், 27 விட லைலத்துல் கத்ர் இரவு தான் மிக முக்கியம்ன்றதும், அதுக்கு பின்னால் இறுதி பகுதி அதுதான் முக்கியம்ன்றது ஞாபகம் வாரது எப்போ? இதுதான். அதில் ஒரு ஏதாவது ஒரு பயான் ஒரு சவர் பண்ணி 29ஆம் நாளும் நம்ம அமல் செய்கிறோம், அது அது அங்கே கொண்டு வந்து வச்சிருவோம். சரி தான் 29 இருக்கு, அதையும் பார்த்துக்காண்டு சரியா? இந்த சோர்வு வாரத்துக்கு தான் காரணம். அப்போ நீங்கள் 2 விஷயம் கவனம் எடுக்கணும். ஆர்வம் வருதா, ஆர்வம் வார டைம்ல அதீத ஆர்வத்துக்கு போகாம ஒரு 2 ஜுசு நிறுத்திக்கிறது, 2 ஜுசு நிறுத்திக்கிறது. அடுத்த நாள் உங்களால் முடியாம போனா மினிமம்ல இருந்து குறையாம வைக்கிறது. ஒரு ஜுசு ஆவது நீங்க ஓதுறது, நீங்க வச்ச லெவலுக்கு ஒரு ஜுசு, நீங்க எதை வச்சுக்கிறீங்களோ மினிமமா ஒரு ஜுசுக்கு. அப்ப நம்மளுக்கு 7 மானத்தை வைக்கணும், 7 மானதை வைக்கணும். நமக்கு ஒரு ஜுசு தான் 7 அப்படி என்று சொன்னால் ஒரு ஜுசு ஓதிடுறது. இந்த ஒரு ஜுசு ஒரே நேரத்தில் ஓதையிலும் என்றாலும் ஓதிடுறது. பிரிக்க முடியாது என்று விளங்கினா நீங்கள் பிரிக்காதீங்க. ஏன்டா காலையில் கிடைக்கிற மாதிரியான பரக்கத் சில டைமில் உங்களுக்கு ஈவினிங் கிடைக்காது, இரவு கிடைக்காது. அதனால ஒரு ஹிஸ்ப சஹாபாக்களுடைய வளம் அப்படித்தான் இருந்துச்சு. ஒரு நேரம் தான், ஒரு நேரத்தில் அதை முழுசா ஆயிஷார்லாங்களோட வளமை இஷாவுக்கு தூங்குவதற்கு போகிற டைம், இஷா தொழுவிட்டு தூங்குறதுக்கு போகிற டைமில் ஓதிடுவாங்க குர்ஆனை. அந்த நேரத்தில் என்ன செய்வாங்க குர்ஆன். சிலருடைய வளமை வந்து ஃபஜ்ர் தொழுது முடிஞ்சு அஷ்அரியூன்கள் யமன் கோத்திரத்தை அபு மூசா அஷ்அரியுடைய கோத்திரத்தில் வளமை மக்ரிபுக்கு இஷாவுக்கு இடையில என்ன அவங்க அந்த குர்ஆனை ஓதிடுறது. இப்படி என்ன செய்ய, ஒரு நேரத்தை ஒதுக்கி அந்த வளமைகளை உருவாக்கி கொள்ளுங்கள். தொழுகையிலையும் அப்படித்தான். தொழுகையிலையும் உங்களுக்கு மினிமம் லெவல் எதுக்கு கீழே குறையப்படான்னு ஒரு முடிவு வச்சிருக்கேன். இதுக்கு கீழே நான் என்ன செய்யக்கூடாது, குறையக்கூடாது. மேக்சிமம் நீங்க ஒரு இடத்துக்கு போங்க, எந்த அளவுக்கு போயிடக்கூடாது. 50 ரசூலாங்க மாத்தினாங்களே 5, 50 அது இருந்தா கூட நான் தொழுதிப்பேன் போல இருக்குதே அப்படி என்ற ஆர்வத்துக்கு போகக்கூடாது. 5 மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னது வந்து எல்லா நேரத்துக்குரியது, எல்லா நேரத்துக்குரியது, ஒரு நேரத்துக்குரியது இல்லைன்னு அது நின்றணும். இஸ்திப்கா, நமது இதை வந்து எஞ்ச வைத்துக் கொள்ளுதல்னு சொல்லுவாங்க. இந்த அரபுல என்ன சொல்லுவாங்க, நமது ஆர்வத்தை எஞ்ச வைத்துக் கொள்ளல். எனவே நான்காவதாக அமல்களை நிர்வகிக்கிற விஷயத்தில் நம்ம 3 விஷயம் சொல்லிக்கிறேன். ஒன்று, உங்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு பாதையை லேசாக்கி தான் இப்போ ஏதாவது ஒரு அமல்ல அதுல அதீத கவனம் எடுங்க. அடுத்த அமல்ல போராடுங்க, அடுத்த அமல்ல போராடுங்க. இதுல அதிகம் செய்யுங்க, அதுல அளவா செய்யுங்க.
போராட்டத்துக்கு முன்னால். ரெண்டாவது, இந்த அமல்களுடைய நிர்வகிக்கிறதுல இரண்டாவது பகுதி, ஆர்வம் ஒன்று வந்துச்சுன்னு சொன்னா அதீத ஆர்வமாக மாற்ற வேண்டாம். அது உங்களே சோர்வாக்கும், அது உங்களே கொண்டு போய் சோர்வாக்கும். குர்ஆனை ஓதுற போட்டு ஸ்பீடில் அப்படியே மாற்றப்பட்ட வேதங்களை எல்லாம் ஓதலாமான்னு பேத்துறது விளங்கிட்டா? மாற்றப்பட்ட வேதங்கள்லாம் தேடி எங்கே இருக்குது மக்தூத்தா அது எங்கே இந்த லெவலுக்கு போகிற பாட்டியெல்லாம் இங்கே ஆய்வு செய்கிற பாட்டிகள் சரியா? இதெல்லாம் குர்ஆன் இவ்வளோதான். அதீத ஆர்வத்துக்கு போகாதீங்க. அதே நேரம் மினிமம் லெவலை விட்டு குறையிறாங்க, அதை வச்சிருங்க. மினிமம் லெவலில் இதுக்கு போராடுறது, இதுக்கு என்ன செய்யறது, போராடுவது என்று வச்சுக்கோங்க. மினிமம் லெவலுக்கு போராடுங்க. மூணாவது, ஆர்வத்தை எந்த நேரத்தில் வருதோ அந்த நேரத்தில் என்ன செய்யுங்க, பயன்படுத்திக்க. அதை சோர்வாக்க விட்டுறாதீங்க. ஒரு ஆர்வம் வரும், அந்த டைமில் இதை பொறவு செஞ்சுக்கொள்வோம்னு நினைப்போம். நினச்சி பாருங்க உலக விஷயங்களை, இந்த பொறவு நினச்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்வம் இல்லாமல் இருக்கும். அது அந்த நேரத்துக்குரியது, அது அந்த நேரத்துக்கு உரியது. அதனால் அந்த நேரத்தில் என்ன செய்யுங்க, அதை செய்யுங்க. அந்த உள்ளத்துக்கு அல்லாஹ் தஆலா அதை கொடுப்பான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த Ramadan உடைய செய்திகளில் சட்டங்கள் தொடர்பான, சிறப்புகள் தொடர்பான, வணக்க வழிபாடுகள் தொடர்பான விஷயங்களும் நாம் நிறைய பேசப்பட வேண்டும். அதே நேரம் இவைகளை கெடுக்கக்கூடிய விஷயங்களை தான் நான் என்ன செஞ்சுக்கிறேன், உங்களுக்கு இதில் பேசியிருக்கிறேன். ரமலானை அடைகிற நேரத்தில் இதில் அதீத கவனம் செலுத்தி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அமல்களை எம்மிடமிருந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பிரார்த்தனை, ரப்பனா தகப்பல் மின்னா, ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீஉல் அலீம் என்ற பிரார்த்தனை அடிக்கடி சொல்லிக் கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறப்பான முறையில் இந்த ரமலானை பயன்படுத்தி அவனது மன்னிப்பையும் ரஹ்மத்தையும் பெற்றவர்களாக அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி.